ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். சிம்மராசி சுக்கிர பெயர்ச்சி 2025. சிம்மராசி சுக்கிர பெயர்ச்சி ஜூன் 28ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி நடைபெற உள்ளது. இந்த சுக்கிர பெயர்ச்சியால் சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் யோக பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். 2025ஆம் ஆண்டின் ஜூன் 28ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி நடைபெற உள்ளது. சூரியனே எல்லா மனிதர்களுக்கும் காதலுக்கும் காரணமாக இருப்பவர். காதலின் கிரகமாக கருதப்படும் சுக்கிர பகவான் ஜூன் 28ஆம் தேதி மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சியாகிறார். பொதுவாக சுக்கிரன் செல்வம் மற்றும் செழிப்புக்கு அதிபதி ஆவார். திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்களுக்கு அதிபதியாகவும் சுக்கிரன் இருக்கிறார். இதனால் அவரை கலத்திரக்காரகன் என்று கூறுவார்கள். வண்டி வாகனம், தொழில் கூட்டாளிகள் உள்ளிட்ட சுக வாழ்க்கைக்கும் சுக்கிரன் முக்கியமானவர். நவகிரகங்களில் சுக்கிரனை அசுரன் என்று அழைப்பார்கள். அந்த வகையில் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். தொழில் ஸ்தானம். உங்கள் ராசிக்கு சுக்கிரன் 3க்கு உரியவர். முயற்சி, தைரியம், வீரியஸ்தானத்தின் அதிபதி. தொழிற்ஸ்தானத்தின் அதிபதியும் சுக்கிரன் தான். தற்போது 10ஆம் இடத்தில் தொழிற்ஸ்தானத்தில் ஆட்சி பலத்தோடு வலிமையாக வந்து அமரப்போகிறார். 10ஆம் அதிபதி வலுப்பெறும்போது தொழில் நன்றாக அமையும். தொழில் மூலம் லாபங்களை பெறக்கூடிய தன்மை உண்டாகும். வெற்றி. தன் சொந்த முயற்சி, சொந்த அறிவால் தொழில், வியாபாரம், வேலையில் வெற்றி பெறும் காலகட்டமாக இருக்கும். தொழில் நல்ல மாற்றத்தை பெறுவீர்கள். தொழில் விருத்தி உண்டாகும். நல்ல தொழிலாளர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். பட்டம், பதவி, புகழ் உண்டாகும் காலகட்டமாக இருக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நல்ல விஷயங்கள் நடக்கும். தகப்பனுடைய தொழிலை எடுத்து நடத்தும் பிராப்தம் உண்டாகும். அவர் மூலம் அனுகூலம், ஆதாயத்தை பெறுவீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீங்கள் செய்யும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். தைரிய வீரியத்தோடு செயல்படுவீர்கள். தன்னம்பிக்கை உணர்வு அதிகரிக்கும். மனதளவில் சில குழப்பங்கள் ஏற்படும். அஷ்டமி நடந்து கொண்டிருக்கிறது. ராசியில் கேது அமர்ந்திருப்பதால் குழப்ப நிலையை ஏற்படுத்தும். தொழிலில் திருப்தி இல்லாத தன்மை உண்டாகும். அலைச்சல், டென்ஷன் உண்டாகும் காலகட்டமாக இருக்கும். குறிப்பாக மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அழுத்தம் இருக்கும். வேலையை விட்டுவிடாமல் வேறு வேலையை அமைத்து கொண்டு விடுவது நல்லது. சொத்துக்களால் அனுகூலம். சுக்கிர பகவான் 4ஆம் இடம் எனும் சுகஸ்தானத்தை பார்க்கிறார். தாய் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். தாய்வழி சொந்தங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் சுமூகமாக தீர்ப்பீர்கள். அந்த சொத்துக்கள் மூலம் அனுகூலம், ஆதாயம் கிடைக்கும் யோகம் உண்டாகும். வீட்டு ஸ்தானத்தை சுக்கிரன் பார்ப்பதால் வீடு, வண்டி, வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். வீடு, நிலம், வாகன யோகம். நீங்கள் நினைத்த இடத்தில் வீடு, நிலத்தை வாங்குவீர்கள். வீடுகளை புனர் அமைப்பீர்கள். புதிய வீடு, கட்டிய வீடு, வீடு கட்டும் யோகம். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பழைய வாகனங்களை மாற்றும் யோகம் வரும். உங்களுக்கு பிடித்த புதிய வாகனங்களை வாங்கி மகிழ்வீர்கள். கார் வாங்கும் யோகம் உண்டாகும். குழந்தை பாக்கியம். காதல் காரகன் சுக்கிரன் வலிமை பெறுகிறது. குழந்தை ஸ்தானத்தை குரு பார்ப்பார். நீண்ட நாட்களாக குழந்தையை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். புதிய உறவுகள், நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் பெருகும். தனது கணவர் தனது மனைவி என்று புரிந்து கொள்ளும் தன்மை உண்டாகும். பொதுநல எண்ணங்கள் உருவாகும். பெண்கள் சந்தோஷமாக இருக்கும் காலகட்டமாக இருக்கும். லாபம். கடல் கடந்து பயணம் செய்யும் வாய்ப்புகள் உண்டாகும். தொழில் ரீதியாக ஒரு சிலர் வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசத்துக்கு பிரயாணம் செய்யும் வாய்ப்புகள் உண்டாகும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அழகு சார்ந்த விஷயங்கள், ஜவுளித்துறை அற்புதமான லாபத்தை காணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.